Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் கா நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வசனங்கள்லாம் யார்கிட்ட சொல்கிறாங்கன்னா சீசர்கிட்ட சொல்கிறாங்க. உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கல்லின்மேல் கல் இராதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகணுன்னா அப்போ அதெல்லாம் எப்போ சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி சீசர்கள் கேட்குறது தான் ஆண்டவர் அநேக காரியங்கள் சொல்கிறார். அப்போ அந்த பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். வாசிக்கிறவங்க சிந்திங்க, யோசிங்க, இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு. அந்த பாழாக்குற அருவருப்பை செய்கிறவன் என்னன்னாக்கா அவன் நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது அவன் வந்து அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே வந்து அவன் பரிசுத்த குலைச்சலாக்குவான். பாழாக்குகிற அருவருப்பு நடக்கும். அதுக்கு தான் அந்த காரியங்கள் அவன் அங்கே நிற்கிற கா நிற்கிறதை காணும்போது என்ன சொல்கிறான்னா, யூதேயாவில், யூதேயா யூதா தேசத்தில் உள்ள மக்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். யூதேயாவில் இருக்கிறவர்கள், யூதேயா அந்த இதில் இருக்கிறவங்க மட்டும்தான் யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள் அப்படின்னு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. வேலை பாருங்க, நாம் இந்த காலகட்டங்களில் பாருங்க அநேக பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிற பாழாக்குகிற அருவருப்புகள் அநேகம் இப்பயும் நடந்து கொண்டு தான் இருக்குது உலகத்தில் எல்லா இடத்திலும். நாம் அப்படி இருக்கிறதே நாம் காண்கிற நேரத்திலே, காண்கிற இடத்திலே நாம் இமீடியட்டாக என்ன பண்ணுறோம், மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள்னு யூதேயா மக்களுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுக்கிறார். இவ்வேளையிலும் தேவனை அறிந்த பிள்ளைகள், தேவனுடைய அன்பை ருசித்த பிள்ளைகள், நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்றால் பாவத்துக்கு விலகி இருக்க வேண்டும், தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். நாம் அதற்கு துணை போகக்கூடாது. நாம் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். நம் மலை உயர்வு உயர்வு கீழானைகள் இல்லை, மேலானைகள் நோக்கி பாருங்கள். பரலோகத்தை நோக்கி பார்க்கும்போது, நம் பரலோகத்தை நாம் வாஞ்சிக்கும் போது, தியானிக்கும் போது ஆண்டவரே நம்மை அந்த அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். நாம் இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். துதிக்கிற மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம் தந்து நடத்தி வருகிற நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷமாக நவம்பர் மாதம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், பலன், சுகம், ஆரோக்கியம் தந்தீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த அப்பா இந்த மாதத்தில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆண்டவரே பதினோரு மாதங்கள் அற்புதமாய் முடிக்க கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே நீ நல்லவர், நல்லவர், நல்லவர் ஆண்டவரே. மாதத்தின் கடைசிக்குள்ளே வருகிறோம் ஆண்டவரே. இருபத்தொன்பதாம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா அந்த மாதம் முழுதும் கிருபையா எங்களை பாதுகாத்து காத்து வந்துறேன், நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெப ஆவி எங்களுக்கு தருகிறீர், நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா உம்மாலே கூடும், எல்லாம் கூடும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. அதிசயம் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், அற்புதம் செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. வேலை கொண்ட ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்த குலைச்சலை உண்டாக்குகிற இடத்திலிருந்து நாங்கள் நிற்காதபடி ஆண்டவரே அதிலிருந்து விலகி ஆண்டவரே பரிசுத்தவர்கள் ஐக்கியத்திலே கூடுகையிலே ஆண்டவரே எப்போதும் இணைந்திருக்க ஆண்டவரே தேவ சின் தேவ ராஜ்யத்தின் பணிக்கான வேலைகளை செய்ய ஆண்டவரே அப்பா எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிற இந்த வீடியோ கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு மீதும் உடைய பிரசன்னம் இறங்க முடியாது ஜெபிக்கிறோம். நீ எப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பிரசன்னம் ஸ்தோத்திரி, என் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.